தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, நம்முடைய திருச்செந்தூர் திருமுருகன் செந்தில் ஆண்டவர் கோவிலின் குடமுழுக்கு விழா அல்லது நிகழ்வு வருகிற சூலை 7ஆம் பக்கல் நிகழவிருக்கிறது. இதற்கான எல்லா வேலைகளையும் தமிழ்நாட்டு அரசின் இந்து சமய அறநிலையத்துறை மேற்கொண்டு வருகிறது. நம்முடைய தமிழ்நாட்டு திருக்கோயில்களில் வழிபாட்டு மொழியாக நம்முடைய அன்னை தமிழ் மொழி, உலக முதன்மொழி, உயர்தனி செம்மொழி, தனித்தியங்கும் தகுதி தமிழுக்குண்டு, தமிழே ஞாலத்தின் தாய்மொழி பண்டு என்று சொல்லக்கூடிய அந்த மொழியில் இருக்க வேண்டும் என்று இன்றைக்கல்ல, நாம் தமிழர் கட்சி தொடங்கிய பிறகு அல்ல, செந்தமிழர் சீமான் அவர்கள் திரை உலகத்திலிருந்து தன்னைத்தானே விடுவித்துக் கொண்டு அரசியல் உலகத்துக்கு வந்த பிறகு அல்ல, அது 97லே தமிழர் தேசிய இயக்கத்தால் ஐயா பழ நெடுமாறன் அவர்களால் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை. அதற்கு முன்பே 1984 காலகட்டத்திலே ஏற்கனவே நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். மதுரை நடுவன் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக ஐயா பழ நெடுமாறன் இருக்கும்போது எங்கள் ஊர் ஆழ்வார் திருநகரிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய தென் திருப்பேரை, அங்கே உள்ள ஒரு கோவிலில் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டது. அந்த காலகட்டத்திலிருந்து நம்முடைய தமிழ்நாட்டு திருக்கோயில்களை பற்றி செய்திகளை படிப்பது, பேசுவது, பேசு பொருளாக்குவது என்கின்ற வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம். வழிபாட்டு மொழி என்பது 97லே தமிழ்நாடு முழுவதும் பரப்புரை மேற்கொண்டு ஒரு புதிய விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். 2020ஆம் ஆண்டு பிப்ரவரி 1லிருந்து 5 வரை நம்முடைய அருள்மொழி சோழர் அரசர்க்கரசர் பெருமாவேந்தன் ராஜ ராஜ சோழன் கட்டிய பெருவுடையார் பெரிய கோவிலுடைய குடமுழுக்கு விழாவில் ஒரு புதிய எழுச்சியோடு நாம் தமிழர் கட்சி முதலில் இணைத்துக் கொண்டது, தமிழ் தேசிய பேரியக்கமும் இணைத்துக் கொண்டது. ஐயா பழ நெடுமாறனுக்கும் நம்முடைய தமிழ் தேசிய பேரியக்க தலைவர் ஐயா பெ மணியரசனுக்கும் அதில் தான் ஒரு பிளவு வருகிறது. தஞ்சாவூர் குடமுழுக்கு விழா, பெருவுடையார் கோயில் குடமுழுக்கு விழா அங்கே நடைபெறுகிற பொழுது அதிலே வழிபாட்டு மொழியாக தமிழ் இருக்க வேண்டும் என்று ஐயா பெ மணியரசன் அவர்கள் ஒரு மாநாடு கூட்டுகிறார். அந்த மாநாட்டுக்கு ஏன் தமிழர் தேசிய முன்னணி அல்லது உலகத் தமிழர் பேரமைப்பு தலைவர் 97 காலகட்டத்திலே வழிபாட்டு மொழி தமிழ்தான் என்று நாடு முழுவதும் பரப்புரை செய்து 10 திருக்கோயில்களை ராமகோபாலனுடைய அறைகூவல் ஏற்று வாக்கெடுப்பு நடத்தி மக்களுடைய தீர்ப்பை உறுதிப்படுத்தி ஐயா பழ நெடுமாறனை ஏன் அழைக்கவில்லை? முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றம் கட்டி ஐயா பெ. மணியரசருக்கு எந்த பங்களிப்பு இல்லாவிட்டாலும் அவருடைய ஒவ்வொரு நிகழ்விலையும் இன்றைக்கு கூட 28ஆம் தேதி நடைபெற இருக்கக்கூடிய 26 தமிழர் உயிர்காப்பு அந்த குழுவிலே இடம்பெற்றவர்கள், வழக்குரைஞர்கள், நிதியளித்தவர்களுக்கு ஒரு நன்றி தெரிவிக்கிற ஒரு நிகழ்வு சென்னையிலே நடைபெறுகிறது. 26 தமிழர் உயிர்காப்பு என்கின்ற நூலை வெளியிட அதுல கூட மணியரசனார் பேர் இடம்பெற்றிருக்கு ஐயா பழ நெடுமாறன். ஏன் அழைக்கவில்லை? அந்த கருத்து வேறுபாடு. ஆனால் 97ல நாங்கள் வாக்கெடுப்பு நடத்துகிற பொழுது 10 திருக்கோயில்களில் வழிபாட்டு மொழி தமிழ் மொழியா வடமொழியா என்று பக்தரிடம் இந்து முன்னணி தலைவர் ராம கோபாலனின் அறைகூவலை ஏற்று நாங்கள் பக்தரிடம் வாக்கெடுப்பு நடத்தும் போது அதை பகடி பேசியவர் இந்த தமிழ் தேசிய இயக்க பேரியக்க தலைவர் ஐயா பெ. மணியரசன். இது அரசியல்வாதிகளின் வேலை அல்ல, இது தமிழ் தேசியத்தின் வேலை என்றெல்லாம் சொன்னார் அன்றைக்கு. தனிப்பட்ட முறையில் கடந்து போகட்டும். பெரிய கோயிலில் வந்தார், நம்ம ஆதரிச்சோம். அன்றைக்கு உயர்நீதிமன்றத்தில் நம்முடைய மூத்த வழக்குரைஞர் கரூரை சேர்ந்த ஐயா தமிழ் ராஜேந்திரன் முதல்ல வழக்கு தொடுத்தார். பிறகு வீரத்தமிழர் முன்னணி, அப்புறம் தமிழ் தேசிய பேரியக்கம், தெய்வத்தமிழர் பேரவை வழக்கு தொடுத்து தீர்ப்பு வந்தது. தமிழ் ராஜேந்திரன் ஐயா வழக்கிலே தான் தீர்ப்பு வந்தது. அதை ஏற்றுக்கொண்டு பெரிய கோயில் குடமுழுக்கு விழாவிலே போய் ராஜா போன்ஸ்லேவோடு கை கொடுத்தவர் நம்முடைய ஐயா பெ. மணியரசனார். ஆனால் அன்றைக்கு நாங்கள் கால வரையற்ற பட்டினி போராட்டத்தை அறிவித்தோம். பிப்ரவரி 1ஆம் தேதி நம்முடைய பெரும்பாட்டன் ராஜராஜ சோழன் சிலை முன்பு அன்றைக்கு தமிழ் தேசிய பேரியக்கமும் நாம் தமிழர் கட்சியும் வழிபாட்டு மொழி தமிழ்தான் என்று பெரிய கோயில் குடமுழுக்கு விழாவிலே உறுதி செய்ய வேண்டும் என்று மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம். காவல்துறை என்ன சொன்னது? எங்களுக்கும் சொன்னது, உங்களுக்கும் சொன்னது. கைது செய்து 15 நாள் சிறையில் அடைப்போம் என்ற உடனே ஆர்ப்பாட்டத்தன்னைக்கு காலை 10 மணிக்கு ஆர்ப்பாட்டம், 9 மணிக்கு ஆர்ப்பாட்டம் கைவிடப்படுகிறது. மணியரசனார் அறிவிப்பு போகட்டும், அதெல்லாம் ஒரு செய்தி. நாங்கள் தடை மீறி பட்டினி போராட்டம் இருக்க முற்பட்டு கைது செய்யப்பட்டு ஐயம்பேட்டை காவல் நிலையம் கொண்டு வந்து பெரிய வேடிக்கை. கைது செய்தவர் சேரன் செங்குட்டுவன், கொண்டு சென்றவர் பாண்டிய நெடுஞ்செழியன், பாதுகாப்பு தந்தவர் கரிகால சோழன். பெரிய வேடிக்கை இருந்தது. அப்புறம் நீதிமன்றத்தால சொந்த பிணையில விடுதலை செய்யப்பட்ட இருக்கட்டும். இப்பொழுது செந்தில் ஆண்டவர் திருமுருகன் திருக்கோவிலில் வழிபாட்டு மொழி நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். ஆர்ப்பாட்டம் அறிவித்தார்கள் கடந்த 14ஆம் தேதி. அப்புறம் ஆர்ப்பாட்டத்துக்கு முன்பு நாங்க ஏற்கனவே அறிவித்திருந்தோம் ஆர்ப்பாட்டம். எங்களுக்கு காவல்துறை அனுமதி தரவில்லை. அனுமதி தராவிட்டாலும் மீறி 50-60 பேர் திரண்டு நம்முடைய உரிமை முழக்கத்தை திருச்செந்தூர் மண்ணிலே எழுப்பினோம். தமிழ்தான் வழிபாட்டு மொழி, குடமுழுக்கு விழாவை தமிழில் நடத்து என்று அரசுக்கும் அமைச்சருக்கும் இந்து அறநிலையத்துறைக்கும் கோரிக்கை வைத்து தடை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். காவல்துறை கைது செய்யவில்லை, அது வேற செய்தி. நீங்க ஏன் ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று அறிவித்து விட்டு பொதுக்கூட்டமா மாத்திட்டீங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் பேசப்பட்ட நல்ல செய்திகள், வரவேற்க தகுந்த செய்திகள், சில செய்திகள் முரண்பாடு, அது வேறு செய்தி, அது பிறகு பார்ப்போம். அதை மடைமாற்றுவதற்கு பனை மரத்தில் ஏறி கல்லையும் இறக்கிட்டீங்க. சரி, போகட்டும். இப்பொழுது நான் எதிர்பார்த்தேன் வீரத்தமிழர் முன்னணி எப்படியும் வழக்கு தொடுக்கும் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் வழக்கு தொடுப்பது போன்ற செய்தியே தென்படவில்லை என்பதற்காக இந்த மாதம் 16ஆம் தேதியே நான் நீதிமன்றத்துக்கு சென்று என்னுடைய வழக்கறிஞர்கள் மூலமாக என் வழக்கை தாக்கல் செய்தேன். 17ஆம் தேதி பதிவாகிவிட்டது, எண் கிடைத்து விட்டது. ஆனால் 20ஆம் தேதிக்கு பிறகுதான் நம்முடைய தம்பி வீரத்தமிழர் முன்னணியின் ஒருங்கிணைப்பாளர் செந்தில்நாதன் சேகுவேரா வழக்கு மன்றம் போறார். சரி, போன வரைக்கும் சரி, அதை வரவேற்கிறோம், வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த வழக்கை நேற்று ஏற்பதற்கில்லை என்று அரசு தரப்பு வழக்குரைஞர் தங்களுடைய வாதுரைகள் எடுத்து வைத்தார் என்று காணொலி போடுகிற செந்தில் நாதன் சேகுவேரா, அந்த சேகுவேரா ஒரு இடத்தில் கூட நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் ஒருங்கிணைப்பாளர் ஐயா வியனரசு என்றார் சொல்லியிருக்கலாம். யாரோ ஒருவர் தொடுத்த வழக்கிலே விசாரணை வந்தது, எங்கள் வழக்கை. என்ன நாகரிகம், என்ன பண்பு! செந்தில்நாதன் சேகுவேரா அவர்கள், உங்க பெயரை சொல்லி நான் சொல்லுகிறேன், இதைத்தான் உங்களுடைய அண்ணன் செந்தமிழர் சீமான் அவர்கள் உங்களுக்கு கற்றுத்தந்தாரா? நீங்கள் கற்ற அறிவியல் கல்விக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு? நிகழ்கால வரலாற்றை மூடி மறைக்கிற புதிய ஒரு திராவிட கலாச்சாரம் போல் ஒரு புதிய சீமானின் கலாச்சாரத்தை வளர்க்கிறீர்களா என்று கேட்கிறேன். யாரோ ஒரு தொடுத்த வழக்கிலே விசாரணைக்கு வந்தது, எங்களுடைய வழக்கை விசாரணைக்கு வரக்கூடாது என்று ஆளுந்தரப்பு, அதை கண்டிக்கிறோம். யார் வழக்கு தொடுத்தாலும் நீதிமன்றத்தினுடைய கடமை அதை ஏற்று விசாரித்து நல்ல தீர்ப்பை வழங்க வேண்டும் என்பதுதான் ஜனநாயக நாட்டின் பண்பாடு. வழக்கு தொடுப்பதே ஏற்க முடியாது என்று வழக்காடுகிற போக்கை யாராக இருந்தாலும் உண்மையை கண்டிப்பா திராவிட மாடல் அரசை அப்படித்தான் செய்யும். தஞ்சாவூர் வழக்கிலே அதே போலதான் நாங்கள் முன்னால் வழக்கு தொடுத்தோம், பின்னால் உள்ள வழக்கிலே தீர்ப்பை சொல்லிவிட்டார்கள். அதுபோல இப்பொழுது வழக்கு நாங்கள் நீங்க பிந்தி தானே தொடுத்தீங்க, அதுல நான் புலியா இருக்கிறேன், நீங்க எலியா அல்லவா இருந்தீங்க, ஏன் முன்னக்கூட்டி வழக்கு தொடுக்கல? நான் மூத்தவன், 66 அகவை ஆகிறது, சிந்திக்கிறேன், செயல்படுறேன், எளிய தமிழன், ஏழை தமிழன், நடந்து நடந்து போறேன், பேருந்துல போய் மதுரையில இறங்குறேன், மாட்டுத்தாவணிலிருந்து அங்க பகிர்தானியில போறேன் உயர் நீதிமன்றத்துக்கு, 3 நாட்களை அலைஞ்சிருக்கிறேன். நீங்க அப்படி இல்லையே, குவிந்து கிடக்கிறதே திரள் நிதி, சொகுசு மகிழுந்துல அல்லவா வருவீர்கள், ஏன் முன்னக்கூட்டி அந்த வழக்கு தொடுக்கல?
சரி, அதெல்லாம் பிழை அல்ல, சரி தொடுத்தீங்க. அதை ஏன் வந்து தஞ்சாவூர் நீதிமன்றத்திலே முன்னால் தொடுத்த ஒரு வழக்கிலே தீர்ப்பு சொல்லவில்லை, பின்னால் தொடுத்தவர் எதற்கு இந்த கதையெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரியுமா தம்பி சேக்குவார் அவர்களே? இதே திருச்செந்தூர் எடுங்க பாருங்க, திருப்பம் தந்த திருச்செந்தூர் தீர்ப்பு 1993ஆம் ஆண்டு திருச்செந்தூரில் நான் ஏற்பாடு செய்த மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தில் ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகிற பொழுது விடுதலை புலிகள் ஆதரித்து பேசிவிட்டார், தமிழர் தமிழர் தேசியம் என்கின்ற வெறியை ஊட்டிவிட்டார், வியனரசுக்கு மேடை போட்டார் என்று 93ல போட்ட வழக்கு. எப்படி இந்த கோவில்கள் தொடர்பாக 1984லிருந்து என் போன்றவர்களுக்கு ஒரு பார்வை இருக்கிறது என்று சொன்னேனோ, அதுபோல திருச்செந்தூருக்கும் எங்களுக்கும் நீண்டகால தொடர்பு உண்டு என்பதற்கு இந்த புத்தகமே ஒரு சான்று. இந்த வழக்கை எப்பொழுது விசாரணைக்கு எடுக்கிறார்கள் என்று சொன்னால், 2002 ஐயா பழ நெடுமாறன் அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலகட்டத்திலே பொடா சட்டத்தில் கைது செய்யப்பட்டு கடலூர் சிறையிலே அடைக்கப்பட்டிருந்த காலகட்டத்திலே 16 முறை திருச்செந்தூர் நீதிமன்றத்தை கொண்டு வந்து அந்த வழக்கை நடத்துவதற்கான நடவடிக்கையை காவல்துறை மேற்கொள்ளுது. அந்த வழக்கை முன்னின்று வழக்குரைஞர்களை தேர்வு செய்வது, சாட்சிகளை அணியப்படுத்தி கொண்டு நிறுத்துவது, ஐயா பழ நெடுமாறன் பாளையங்கோட்டை சிறையிலே முதல் நாள் வந்து தங்கியிருக்கும் போது அவருக்கு வேண்டிய பணிகளை செய்வது, எல்லா வேலைகளையும் செய்த தமிழன் நான். அந்த வழக்கை முடிந்து இன்றைக்கு எஸ் என் தமிழர் சீமானுக்கு பின்னால் தேசிய தலைவர் மேதகுவே பிரபாகரன் படம், அப்புறம் புலிகளை ஆதரித்து பேசுவது, இதெல்லாம் நீங்க பேசியிருக்கவே முடியாது. அப்படி பேசுவது தவறல்ல, குற்றமல்ல, சட்டப்படி சரியானது. தடை செய்யப்பட்ட இயக்கத்திற்கு ஆயுதங்களோ பொருள்களோ மட்டும்தான் கொடுக்கக்கூடாது. ஆதரித்து பேசுவது பிழை இல்லை என்று தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றிலே முதல் முதலாக திருச்செந்தூர் நீதிமன்றத்தில் தான் இந்த தீர்ப்பை பெற்றோம் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். திருச்செந்தூர் தீர்ப்புக்கு பிறகுதான் உச்ச நீதிமன்றத்திலே ஐயா பழ நெடுமாறன் அவர்களுக்கு பொடா சட்டத்திலிருந்து சிறையிலிருந்து விடுதலைக்கான தீர்ப்பு வந்தது. இந்த புத்தகத்தை நான் சென்னை பாரிமுனை உயர்நீதிமன்றத்துக்கு எதிரே மாணவர் நகலத்திலே அடித்து கொண்டிருக்கும் போது முன்னுரையிலே எழுதியிருந்தேன். என்னுடைய முன்னுரையிலே திருக்குறள் போல் ஒரு குறள் போட்டு எழுதியிருந்தேன். கடலூர் சிறையே கதவை திற, அடலேறு நெடுமாறன் விடுதலை பெற என்று. இந்த வரிகள் அச்சாய் கொண்டிருக்கும் போது தேநீர் குடிக்க அச்சகத்திலிருந்து வெளியே வந்தேன். பழ நெடுமாறன் விடுதலை உச்ச நீதிமன்ற தீர்ப்பு என்று தீர்ப்பே வந்தது. அப்படி ஈடுபாட்டோடு இருக்கிறோம். இன்றைக்கு நீங்கள் பேசுகிறீர்கள், எழுதுகிறீர்கள், மேடையில் முழங்குகிறீர்கள், படங்களை போடுகிறீர்கள் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை போட்டு தந்தது நாங்கள் தான் என்பதை அருள் கூர்ந்து நீங்கள் மறந்துவிட வேண்டாம். நான் வழக்கு தொடுத்திருக்கிறேன்.
கடந்த 22ஆம் தேதி அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. நீதியரசர்கள் அக்கறையோடு, பொறுப்போடு, கண்ணியத்தோடு ஒரு 10 நிமிடம்தான் அந்த விசாரணை நடந்தது. நான்காவது வழக்காக வந்தது. அரசு தரப்பு வழக்குரைஞர் காணொலி வாயிலாக தன்னுடைய வாதுரையை எடுத்து வைத்தார்கள். அப்பொழுது நீதியரசர் அவர்களே சொன்னார்கள், உங்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் வெகு தொலைவு இருக்கிறது, எதுவாக இருந்தாலும் அறிக்கையாக போடுங்கள், நாங்கள் இந்த வழக்கை முடித்து வைக்க வேண்டும் என்று மிக அழகாக தெளிவாக சொன்னார்கள். வருகிற இரண்டாம் பக்கலுக்கு வழக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. அன்றைக்கு என்ன வருகிறது என்று பார்ப்போம். அதற்குள்ளாக எல்லா ஊடகத்திலையும் செய்தி, தொலைக்காட்சிகளிலும் செய்தி, அனைத்து நாளிதழிலும் செய்தி, தூத்துக்குடியை சார்ந்த வியன் அரசு, ஆழ்வார்திருநகரியை சார்ந்த வியன் அரசு, ரத்தனபுரியை சார்ந்த வியன் அரசு தொடர்ந்த வழக்கிலே நான் எந்த அமைப்பையும் காட்டல, ஆட்சி தமிழ் புரட்சி கொற்றத்தை காட்டவில்லை, தமிழ் தேச தன்னுரிமை கட்சியை காட்டவில்லை. இந்த நாட்டின் குடிமகனாக, ஒரு தமிழனாக, அதிலே தொல்குடி தமிழனாக, திருச்செந்தூர் முருகன் கோவில் எனக்கு சொந்தமான கோவில், என்னுடைய முன்னோர்கள் கட்டிய கோவில், என்னுடைய முன்னோர்கள் வடித்த சிற்பங்கள் அங்கே தெய்வங்களாக வழிபாட்டு அறைகளிலே, கருவறைகளிலே இருக்கிறது. எனவே கருவறையில் தமிழ் ஒலி எழுப்பப்பட வேண்டும். கோபுரத்தில் அந்த கலசங்கள் மீது புனித நீர் தெளிக்கிற பொழுது அங்கே தமிழ் மந்திரங்கள் ஒலி எழுப்ப வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே வழக்கு போட்டேன். அந்த வழக்கோடு சேர்த்து கூட இந்த வழக்கை இணைத்திருக்கலாம். ஆனால் செந்தில்நாதன் சேகுவாரா அவர்களுக்கே உள்ள அந்த வரலாற்றை சரித்திரம் என்று சொல்வார்கள் அல்லவா? வரலாற்றை வரலாறா சொல்லணும். சரித்திரம் வடமொழி, அதை அவன் சொல்லுவான், தமிழன் சொல்ல வேண்டியதில்லை. என் தம்பி பேராவூரணி திலீபன், நாங்கள் சரித்திரத்தை படைத்துக் கொண்டிருக்கிறோம், திராவிடர்கள் வரலாறை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியெல்லாம் கேலி, கிண்டல், நக்கல், நையாண்டி. உங்க பேச்சுக்கும் அப்படிதான், உங்க அண்ணன் செந்தமிழர் சீமான் பேச்சுக்கும் அப்படிதான். செந்தில்நாதன் சேகுவாரா அவர்களே, நீங்க அறிவியல் கற்றீங்க, அயலகத்துல வேலை பார்த்ததா கேள்விப்பட்டிருக்கேன், நான் நேரடியாக பார்க்கல. அந்த அறிவியலுக்கும் அந்த அயலக தொடர்புகளுக்கும் நீங்க பேசுற இந்த வரலாற்று செய்திகளுக்கும் கொஞ்சமாவது பொருத்தம் வருகிறதா என்று பாருங்க. வியனரசு தொடர்ந்து, எங்க ஐயா வியனரசு தொடர்ந்த வழக்குன்னு சொல்லிட வேண்டியதானே? நாம் தமிழர் கட்சி முன்னாள் ஒருங்கிணைப்பாளர் வியனரசு தொடர்ந்த வழக்குன்னு சொல்லிட வேண்டியதானே? அல்லது ஒரு பச்சை தமிழன் வியனரசு தொடர்ந்த வழக்கு என்று சொல்லிட வேண்டியதானே? யாரோ ஒருவர் தொடர்ந்த வழக்கு. ஏன் இந்த புதுசு புதுசா அந்த கதை கட்டுற வேலையெல்லாம் இருக்கிறீங்க? நமக்கு வழக்கில் வெற்றி பெற வேண்டும். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலைனா அந்த விடுதலையை பனைமரத்துக்கு கீழே கொண்டு பார்த்து கொண்டிருக்க முடியாது. எனவே திருச்செந்தூர் செந்திலாண்டவர் திருமுருகன் திருக்கோவில் குடமுழுக்கு விழா, நம்முடைய தமிழ் மந்திரங்கள் அங்கே ஒலிக்கப்பட வேண்டும். அங்கே நாம் எல்லாரும் நமக்கு புரிகிற நம்முடைய தாய்மொழியிலே நம்முடைய முப்பாட்டன், அதிலேயும் தமிழ் கடவுள் முருகன் திருக்கோயிலே அன்னை தமிழ் மொழி உலகின் முதன்மொழி, உயர்தனி செம்மொழி, அங்கே அந்த கோபுரம் ஏற வேண்டும் என்பதுதான் நம்முடைய இலக்கை தவிர, இதில் செந்தில்நாதன் சேகுவேரா தொடர்ந்தால் என்ன வழக்கு, பெ. மணியரசன் தொடர்ந்தால் என்ன வழக்கு, வியனரசு தொடர்ந்தால் யார் வேணாலும் தொடுக்கலாம். தமிழர்கள் ஒவ்வொருவரும் இதில் கவனம் செலுத்தணும், அக்கறை செலுத்தணும், ஆர்வம் காட்ட வேண்டும், தட்டி எழுப்ப வேண்டும். அரசே இன்னும் ஒரு நெறிமுறை, இன்றைக்கு கூட உயர்நீதிமன்றம் அழகாக தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறது. ஒரு நெறிமுறை, ஒரு கொள்கை திட்டம் வகுக்க வேண்டும். 67இலே ஆட்சிக்கு வந்த அறிஞர் அண்ணா 68இலே தமிழை தலை குப்புற கவிழ்த்தார். நான் நிறைய பதிவு பண்ணியிருக்கிறேன், அந்த செய்தியெல்லாம் படிச்சு பாருங்க. எப்படி ஆங்கில வழி கல்வி வணிகம் இந்த நாட்டிலே வந்தது, அண்ணா அதற்கு தொண்டு திறந்து விட்டார். இதெல்லாம் வரலாற்று ஆவணங்கள் இருக்கு, ஆவணத்தோடு பேசுவோம். 68ல அண்ணா ஆட்சியில தான் எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று முழங்கியவர்கள் ஆட்சியில தான் தமிழை தலை குப்புற கவிழ்த்தாங்க. ஐயா கலைஞர் எங்களுக்கு நிறைய வாதுரைகள் நடந்திருக்கிற, எழுத்து போர் நடத்தி இருக்கிறோம். அது மாதிரி இல்லாம உண்மையை உண்மையாக உரைக்க வேண்டும். தமிழ் உணர்வோடு அரசியல் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், முரண்பாடுகள் இருக்கலாம், ஒன்றுபட்டு நிற்கக்கூடிய ஒரு பொருளில் இதுல உடன்பாடு. தமிழ்நாட்டு திருக்கோயில்களில் தமிழில் வழிபாடு என்பது அனைத்து தமிழர்களுக்கும் உடன்பாடு. அந்த உடன்பாட்டில் ஒன்றுபட்டு நிற்க வேண்டுமே தவிர பிளவுபட்டு நிற்கக்கூடாது. செந்தில்நாதன் சேகுவேரா வீரத்தமிழர் முன்னணி பிளவுபட்டு நிற்கிற பாதையை காட்டுகிறது. அந்த பாதையை மாற்றிக்கொள்ளுங்கள், எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள், நல்வழிக்கு வாங்க, தமிழ் உணர்வு பாதைக்கு வாங்க. நாம் தமிழர்கள் என்றால் கருத்து வேறுபாடு முரண்பாடுகள் இருக்கிற மற்ற அமைப்புகள் உள்ள தமிழர்களின் உடன்பாடு உள்ள அந்த இலக்கை நோக்கி பயணிக்கிற வகையிலே உங்களை நீங்களே திரித்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை செந்தமிழர் சீமானுக்கும் சேர்ந்து அவருடைய கடைகோடி தம்பிகள் வரை ஒரு தமிழன் என்ற முறையிலே உங்களுக்கு முன்னால் பல ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த தமிழ் தேசிய களத்திலே வாழ்க்கை தொலைத்த எளிய தமிழன் இன்றைய நிலையிலும் பாட்டாளி தமிழனாக அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.